அன்பர்களுக்கு வணக்கம். ராகு கேது பாம்புகள் சூரியனை விழுங்குமா? இதை பற்றின பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ராகு கேதுவுக்கும் கிரகணங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. அதை பற்றின பல புராண கதைகள் உண்டு. எப்போவுமே முழு அமாவாசை நாளில் தான் சூரிய கிரகணம் வரும். எல்லா அமாவாசை நாளிலும் சூரிய கிரகணம் ஏற்படாது. சூரியன், சந்திரன், பூமி ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சூரிய கிரகணம் ஏற்படும். இதில் கிரகண நேரத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு கிரகண தோஷம் ஏற்படுகிறது. சூரியன் சந்திரன் இரண்டிலிருந்தும் வெளிச்சம் வராமல் ராகு அல்லது கேது மறைப்பதையே கிரகணம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ராகு மறைக்கும் பொழுது ராகு கிரஷ்தம், கேது மறைக்கும் பொழுது கேது கிரஷ்தம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பொதுவாகவே கிரகண தோஷம் கெடு பலன்களை தரும் என்பார்கள். அதிலும் சூரிய கிரகண தோஷம்தான் அதிக கெடுபலனை தரும் என்று சொல்வதுண்டு. கிரகணத்தின் போது சூரியனின் ஒளிக்கதிர்கள் பூமி மீது பதியாமல் தடைபடுகிற பொழுது இயற்கையில் சில மாற்றங்கள் தானாகவே நிகழ்ந்து விடுகின்றன. இதில் நல்லதை விட கெடுதலே அதிகம் நடக்கிறது. சூரிய கிரகணத்தை நேரடியாக காணக்கூடாது, சமையல் செய்யக்கூடாது, முக்கியமாக நாம் சாப்பிடவே கூடாது, தண்ணீரும் அருந்தக்கூடாது, நகம் கிள்ளக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று ஜோதிடத்தில் உள்ளது. ராகு கேது கிரகணங்கள் சூரியனை விழுங்குவதாகவும் புராண கதைகள் உண்டு. மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும், பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேது எனவும் கூறப்படுகிறது. இருவருக்கும் உயிர் ஒன்றுதான். இருவரும் நேர் எதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்கிறார்கள். சூரியன் சந்திரனை பழிவாங்க ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவமிருந்து வரம் பெற்றனர். பெற்ற வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரியன் சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்தார் எனவும் இதுவே கிரகணம் எனப்படுவதாகவும் புராண கதைகள் உண்டு. அமிர்தம் பருகினால் அதிக பலமும் மரணமில்லா பெருவாழ்வும் வாழலாம் என்பதை உணர்ந்த தேவர்கள் பாற்கடலை கடைந்தனர். மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த பொழுது அமிர்தம் வெளிப்பட்டது. அதனை தேவர்களும் அசுரர்களும் சமமாக பங்கிட்டு கொள்வது என்பதே அவர்களுடைய ஒப்பந்தம். அசுரர்களும் அமிர்தத்தை பருகினால் அவர்களை சமாளிப்பது கஷ்டம் என்பதை உணர்ந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வந்தார். அமிர்த கலசம் தன்வந்திரியின் கையில் இருந்தது. அதனை மோகினி வாங்கி கொண்டாள். அவளது அழகில் மயங்கிய அசுரர்கள் மோகினியே அனைவருக்கும் பரிமாறட்டும் என்று கூறினர். தேவர்களும் ஒப்புக்கொண்டனர். யாருக்கு முதலில் அமிர்தத்தை தருவது என்ற பிரச்சனை எழுந்தது. மேலே தெளிவாக உள்ள நீரை தேவர்களுக்கும் அடியில் கலங்கி இருக்கும் திரவத்தை அசுரர்களுக்கும் கொடுப்பது என்று முடிவாயிற்று. முதலில் தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கப்பட்டது. கசியப மகரிஷியின் மகனான சுவர்பானு மோகினியின் வருகையும் அமிர்தம் பரிமாறுவதிலும் ஏதோ சதி உள்ளது என சந்தேகப்பட்டான். எங்கே அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமோ என அஞ்சி மாறுவேடத்தில் தேவர்கள் வரிசையில் அமர்ந்தான். இதனை சூரியனும் சந்திரனும் பார்த்துவிட்டனர். இதற்குள் மோகினி சுவர்பானுவுக்கு அமிர்தம் அளித்து விட்டார். அவனும் அவசர அவசரமாய் பருகிவிட்டான். சுவர்பானு மாறுவேடத்தில் வந்தது மகாவிஷ்ணுவுக்கு தெரியாதா என்ன? தெரிந்தேதான் அமிர்தம் கொடுத்தார். அதுவும் ஒரு காரணத்தோடுதான். இதை அறியாத சூரியனும் சந்திரனும் உடனே மோகினியிடம் சென்று நடந்தவற்றை கூறவே மகாவிஷ்ணு கோபத்தோடு தன் கையில் இருந்த அகப்பையால் சுவர்பானுவின் தலையில் தட்டினார். தலை வேறு முண்டம் வேறு என இரு துண்டு ஆயிற்று. அமிர்தம் உண்ட காரணத்தால் உயிர் போகவில்லை. ஒப்பந்தத்தை மீறியதால் அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாது என மோகினி கூறிவிட்டாள். அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் முயல மோகினி வேக வேகமாக அனைத்தையும் தேவர்களுக்கு அளித்து விட்டார். ஏமாற்றமடைந்த அசுரர்கள் சுவர்பானுவால் தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லை என வருந்தி சுவர்பானுவை தங்கள் குலத்திலிருந்து விலக்கி வைத்து விட்டனர். இரு உடலாக கிடந்தாலும் உடலிருந்தும் தலையில்லாமலும் தலையிருந்தும் உடல் இல்லாமலும் இருந்த சுவர்பானு பிரம்மனிடம் முறையிட்டார். மகாவிஷ்ணுவால் தான் இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய இயலும் என்று கூறிவிட்டார் பிரம்மன். மகாவிஷ்ணுவை வணங்கிய சுவர்பானு பிராயசித்தம் செய்யும்படி கேட்டான். உடனே பாம்பு உடலை கொடுத்து தலையுடன் பொருத்தினார் விஷ்ணு. அதேபோல் பாம்பு தலையை மனித உடலுடன் பொருத்தினார். மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும் பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவன் கேது எனவும் அழைக்கப்பட்டனர். ஆனால் இருவருக்கும் உயிர் ஒன்றுதான். இருவரும் நேர் எதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்கும்படி கூறி அருள்பாலித்தார். ராகு கேது உருவமானவுடன் மகாவிஷ்ணு இப்பூவுலகில் கிருதாயுதம் நடைபெறுகிறது. இப்பொழுது உங்களுக்கு வேலையில்லை. நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிக்க இன்னும் ஒரு யுகம் பொறுத்திருக்க வேண்டும் என்றார். அடுத்த யுகமான திரேதா யுகத்தில் நான் ராமனாக மனிதகுலத்தில் பிறப்பேன். அப்பொழுது உங்கள் சக்தியால் ராகு கோதண்டமாகவும் அதாவது வில்லாகவும் கேது அம்பாகவும் என்னிடம் வருவீர்கள். அசுரகுல கடைசி அரசனான ராவணனை கொல்வதற்கு நீங்கள் பயன்படுவீர்கள். அப்பொழுது உங்கள் பாவம் தொலையும் என்றார். நீங்கள் வித்தியாசம் தெரிவதற்காக மற்ற கிரகங்களைப் போல் இல்லாமல் வானவெளியில் அப்பிரதட்சணமாக வலமிருந்து இடமாக சுற்றி வருவீர்கள் என்று மகாவிஷ்ணு கூறினார். ராகுவும் கேதுவும் தங்களின் இந்த நிலைக்கு காரணமான சூரிய சந்திரர்களை பழிவாங்க பிரம்மனிடம் வரம் கேட்டனர். அந்த வரத்தை பிரம்மன் தர மறுத்தார். பல காலம் தவமிருந்து பிரம்மனிடம் வரம் பெற்றனர். இவ்வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரர்களின் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்தார். இதுவே கிரகணம் ஏற்படுவதற்கான காரணம். சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விழுங்கும் என்று இன்றைக்கும் கதைகள் உள்ளது. ஆனால் கிரகணங்கள் வானில் தோன்றும் அற்புத நிகழ்வு என்று அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். இதுபோல பல புராண கதைகள் உண்டு. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கதையை முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட 4 வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செஞ்சு வரணும். தானமும் தர்மமும் நம்ம நிறைய செய்யணுங்க. தான தர்மம் செய்கிறதுனால நம்மளோட செல்வம் ஒரு பொழுதும் குறையாது. அது பன்மடங்காகி நம்மக்கிட்டேயே தான் திரும்ப வரும். தர்மம் பல நேரத்தில் நம்மளோட உயிரையும் காக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.